பத்திரிகை நண்பர்கள் காலை வணக்கம். என்னுடைய ஜனநாயக கடமையை வாக்களித்து நான் நிறைவேற்றிருக்கிறேன். காலையில் முதலமைச்சர் சொன்ன மாதிரி எல்லாரும் அவங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 18% வாக்கு போல இருக்குது. 11 மணி வரைக்கும், இன்னும் சாயங்காலம் மாலை 6 மணி வரைக்கும் நேரம் இருக்குது. உங்கள்கிட்ட தயவுசெய்து உங்கள் மூலமாக, பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்வது, பொதுமக்கள் அனைவரும் யார் யார் வாக்குரிமை இருக்கோ, முக்கியமாக இளைஞர்கள் வந்து உங்களுடைய கடமையை செய்யுங்க. உங்களுக்கு யார் கரெக்டான ஆட்சியாளர் வரணும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் மூலம் காட்டுங்க.
தமிழ்நாடு முழுவதும் எப்படி நிலவரம் எப்படி இருக்கு?
நல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தமிழ்நாடு முழுக்க பயணித்தேன். நல்ல ஒரு நல்ல வெற்றி.
சார், மோடி அவர்கள் வந்து இந்த விதம்
பிரச்சாரம்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜூன் 4ஆம் தேதி பேசிக்கலாம்.
சார்,
நான் சொல்லும்போது பண்ணுங்க பிரமோத். வந்துட்டார் வந்துட்டார், ready. All preparations are set for 2024 elections, and there you have the Chief Minister who's coming over here to SIET College. This is the South Chennai constituency. He's over here with his family to cast his vote. That is Chief Minister MK. Stalin, who's at the vote for Central Chennai, cast his vote in Central Chennai with his family over here to cast his vote. And this is a place where Udhayanidhi Stalin, the sports minister, will also cast his vote. And as we speak, he's walking all the way to the place. 100 meters from the spot is where he's going to cast his vote. All security measures have been taken in Tamil Nadu. This is going to be a kind of a three-way battle, but DMK has very clearly mentioned that they have a
இந்த கேமரா லைட்டாக மேலே தூக்குங்க.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
யாருன்னா ஒருத்தர் குரல் கொடுங்க.
ஐடி நான் ஷேர் பண்ணாதீங்க.
போட்டு விட்றேன். என்னை திட்ட மாட்டீங்களா அடுத்த தடவை?
அது குறுக்க வந்துட்டேன். என்ன ஆஃபீஸில் திட்டலையே உன்னை திட்ட மாட்டேன்.
போங்க, வெளில போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 சார், கொஞ்சம் ஓரமா.
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழியை விடுங்க சார். கொஞ்சம் வழியை விடுங்க சார். தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
சார், தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கொஞ்சம் கொஞ்சம் முன்ன போங்க சார்.
அப்படியே கொஞ்சம் ஓரமா, கொஞ்சம் ஓரமா எடுங்க, ஓரமா.
சார்.
வழி விடுங்க.
ஆரம்பிக்க போறாங்க.
லைட்டா நீ லெஃப்ட்ல இல்ல தலைவா.
ஓகேவா?
கொஞ்சம் ஏய் யாரா அவன் தள்ளாதா. ஏய் ஏய் அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்க. தம்பி நீ அந்த லெஃப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளவுதான்.
ஐயா ஐயா
கொஞ்சம் ஃப்ரெண்டை தள்ளி வாங்கண்ணா.
ஐயா, ப்ளூ கலர். ஐயா, ப்ளூ கலர். இந்த ஐயா கொஞ்சம் நவர சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் இருந்தா நல்லா சூப்பரா.
சொல்றீங்க.
அந்த பக்கம் பா, அந்த பக்கம் பா.
அவனை அனுப்ப முடியாது ப்ரோ.
நான் எத்தனை அனுப்பணும், நீ வா.
நல்ல.
ரீச் ஆகுங்க.